ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கம் சார்பாக 28.3.2024 வியாழக்கிழமை அன்று சூலூர், காங்கயம்பாளையம், காரணம்பேட்டை, பல்லடம் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தயிர் சாதம் சுமார் 425 நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் திரு குமார், திருமதி சுதா, ஸ்ரீ ஆரியபவன் ஹோட்டல், சூலூர். திரு செந்தில்வேல் முருகன், திருமதி தங்கலட்சுமி, ஸ்ரீ சண்முகாமளிகை, சூலூர். திருவாளர்கள் SPS traders, Sulur. Thiru Periyasamy, Veda Sri agencies, Amirthapal, Sulur. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.